வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ட்யூட் படம்.
லைஃப் ஒன்று லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணும்.
இந்த படம் தான் தீபாவளிக்கு நம்ம எல்லா படத்தையும் விமர்சனம் பண்ணிட்டோம். இதுதான் இறுதி படம் தீபாவளி படங்களில் விமர்சனத்தில். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் தீபா ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிக்கொண்டு இந்த கதையை பார்த்துடலாம். பாக்கியராஜ் வந்து ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவார், என்ற காதலி ஒன்ற மனைவி ஆகலாம், பட்சே ஒன்ற மனைவி என்ற காதலி ஆகக்கூடாதுன்னு சொல்லுவார்ல. இந்த படத்தை இந்த டைலாக்கை கொஞ்சம் உல்டா பண்ணியிருக்காங்க. அதான் அந்த படத்தோட கதை.
என்ன கியூட்டா பண்றியா? கியூட்டா இல்ல.
இவன் ஒரு உதவாக்கற, நீ அவனுக்கு அசிஸ்டன்ட் உதவாக்கறியா?
அதாவது காதல் தோல்வியால் தவி தவித்து கொண்டிருக்கிறார் Pradeep Ranganathan. அவர் மீது மமிதா பைஜுக்கு காதல் வருது. அவங்க யாருன்னா சரத்குமார் பொண்ணு. சரத்குமார் யாருன்னா இவருக்கு தாய் மாமா பிரதீப்புக்கு. ஆனால் அந்த காதலை வந்து அவர் வந்து நிராகரிக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் நாள் போனது அப்புறம் இவருக்கு உண்மையிலே காதல் வருது. அந்த காதலை அவங்க நிராகரிக்கிறாங்க. ஏன்னா அந்த கேப்பில் அவங்க இன்னொரு ஆளை காதலிச்சிடுறாங்க.
எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. ப்ளீஸ்டா, ஏதாவது பண்ணு.
ஃப்ரண்ட்ல வச்ச லெக்க பேக்ல வைக்கிறது நம்ம ஹிஸ்டரியில இல்லை.
இதை புரியாமல் சரத்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. இந்த கல்யாணத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அதான் அந்த படத்துடைய முக்கியமான பாயிண்ட். அதை சொல்ல விரும்பலை. அதை பார்க்குற ஒரு நாற்பது வயதுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் ஒரு கலாச்சார கலாச்சார அதிர்ச்சி உண்டாகும். ஆனால் இப்போ கல்ச்சர் ஷிஃப்டிங் ஆகிட்டு அதெல்லாம் நம்ம ஏற்று தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் அந்த கதையை அழகாக டீல் பண்ணி கொண்டு போகிறாங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்ன நடந்தது, காதல் தோல்வியில் இருந்த பிரதீப்புக்கு காதல் கை கூடியதா இல்லையா, அதோடைய முடிவு என்ன அப்படின்றதான் இந்த படத்துடைய ஒட்டுமொத்தமான கதை. கொஞ்சம் இசை சூர்யா, கொஞ்சம் தனுஷு, கொஞ்சம் பிரபுதேவா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது அவருக்குன்னு இருக்க ஒரு ஸ்டைலை பண்ணி Pradeep Ranganathan காய்ச்சி காய்ச்சி ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு கோவமாக பேசுவார், திடீர்னு பாசமாக பேசுவார், திடீர்னு அழுவார், திடீர்னு சிரிப்பார். எல்லா எமோஷன்ஸையும் டக்கு டக்கு டக்குன்னு வெளிப்படுத்துறாரு. மேபி இது வந்து இப்போ உள்ள ஜென்சி ஜெனரேஷன் வந்து ரீல்ஸ் பார்த்து முப்பது செகண்டுக்குள்ள வாழ்க்கையோட எமோஷன் எல்லாம் கடத்திக்கிறாங்க இல்லையா, அதை சைக்காலஜிக்கலாக பண் கொண்டு வர மாதிரி இதில் கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். தேட்டரில் அது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. இது ஒரு ப்ளஸ். இன்னும் ஆச்சரியப்படுத்தின ஒரு கேரக்டர்னா சரத்குமாரோட கேரக்டர் தான். முன்னே ஒரு பேட்டியில் வந்து ராதிகா ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க, சரத்குமார் அந்த சினிமா சரியாக யூஸ் பண்ணல, அவருக்குள்ள நல்ல காமெடி சென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் உண்மையிலே அவர் வார சீன்னா அவ்வளோ காம அவர் ஒரு முக்கிய மோசமான கேரக்டர் மாதிரி போர்ட்ரே பண்ணுறாங்க. ஆனால் அவர் பண்ணுறது எல்லாமே அவ்வளோ காமெடியாக இருந்துச்சு. ஒரு சில இடத்துல அடா சரத்குமார் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோன்ற அளவுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். Mamitha Baiju கதாநாயகி, அவங்களுடைய நடிப்பை பற்றி சொல்லவே தேவையில்ல. அட்டகாசமான எமோஷனல். ஒரு சிரிப்புல இருந்து ஒரு அழுகைக்கு உடனே அவங்களால மாற முடியுது. அவங்க கூட நம்மளோட பயணிக்க வைக்கிறாங்க. அந்த மொமெண்ட்டே ரொம்ப அழகாக கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ். இன்னும் படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா சாய் பயங்கரோட இசை. கொஞ்சம் சத்தம் அதிகமாக இருந்தால் கூட இப்போ உள்ள பசங்களுக்கு வரிகளை விட ஓசை ரொம்ப பிடிக்குது இல்லையா, அதை கனெக்ட் பண்ணுறதுனால ஓகே தான், அதை விட்டுடலாம். நிக்கித் பொம்மி அவருடைய சினிமாட்டோகிராஃபி எக்ஸ்டர்னல் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அந்த எடிட்டிங் பேட்டர்னுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Keerthiswaran இந்த படத்தை கதை எழுதும்போது யோசிச்சிட்டாரு, நம்ம வந்து இங்கே கலாச்சாரம் ரொம்ப காலமாக போற்றி வந்துகிட்டு இருக்க ஒரு விஷயத்தை வந்து நம்ம இதில் அடித்து நொறுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு தான் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். தாலின்ற ஒரு சென்டிமெண்ட் வச்சு தமிழ் சினிமா ஐம்பது வருஷமாக ஒரு விஷயத்தை போட்டு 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 அடித்து துவச்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த தாலிங்க எமோஷனலை ரொம்ப சாதாரணமாக க ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணிட்டாங்க. தாலி முக்கியம் இல்லை, அந்த தாலிக்கு பின்னாடி இருக்க அந்த பெண்ணோட எமோஷனல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக டீல் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் அதுக்கான ரைட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்துடைய ஸ்க்ரீன் பிளே பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்துன்னு கொண்டு வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் அதை வந்து கரெக்டாக ஃபுல்லாக மேனேஜ் பண்ண முடியலட்டாலும் பட் ஸ்டில் படம் வந்து எங்கேயுமே போர் அடிக்கலை. அதனால் கொஞ்சம் கலாச்சாரத்தை பயங்கரமாக போற்றுறவங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம். மற்றபடி ஜென்சி ஜெனரேஷனுக்கு இந்த படம் வந்து ஒரு ஹார்ட்டின் மெட்டீரியல் தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.